சத்தம் காணும்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய நற்சிந்தனையானது திருவள்ளுவரின் ஈகை இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருநூற்றி இருபத்தாறாவது குறள். அற்றான் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பு. அதாவது இதன் கருத்து, வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும், அதுவே பொருள் அதுவே பொருள் உடையவனுக்கு அதை சேமித்து வைக்கும் இடமாகும். அதாவது உண்மையிலேயே நாங்கள் அந்த பொருள் சேர்க்கிறோம் பொருள் சேர்க்கிறோம் என்று சொல்லி பொருளை காசாக பொருளாக சேர்க்கின்றோம். உண்மையிலே நாம் செய்யும் பணி அது பசியாக இருந்த என்ன இன்று வரையிலும் நாங்கள் இந்த அலுவலகத்தில் வந்து ஒரு தேவை நாடி வருபவருக்கு நாங்கள் சேவை செய்வது, அவருடைய அந்த தேவைகளை சரியான நேரத்தில் நாங்கள் அதை செய்யும் பொழுது உண்மையிலேயே அது அவருக்கு பயனுடையதாக அமையும். இதற்கான ஒரு கதையை கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு கிராமத்தில் ஏழை சிறுவன் ஒருவன் பசியால் மிகவும் கஷ்டப்படுகின்றான். உண்மையிலே அவன் அந்த உணவை யாரிடம் கேட்பதென்பது அந்த தயக்கம், அவனுக்கு அதை கேட்கறதுக்கு வெக்கம். அப்படி இருக்கும் பொழுது அவன் ஒரு வீட்டின் கதவை தட்டி தட்டும் பொழுது அம்மா ஒரு ஆள் வருகின்றார். அவரிடம் கேட்கின்றான், தண்ணி என்றால் பசி என்று கேட்டு சாப்பாடு கேட்பதை விட அவன் தண்ணி தாகமாயிருக்குது தருவீர்களா என கேட்கின்றான். அப்பொழுது அந்த அம்மா அவனுக்கு ஒரு கப் பாலை கொடுக்கின்றார். அவன் அந்த பாலை குடித்துவிட்டு அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு செல்கின்றான். சிறிது காலம் கழித்து அவன் அந்த அம்மாவுக்கு நோய் வருகின்றது, ஒரு கொடிய நோய் ஒன்று வருகின்றது. அப்பொழுது அவன் அந்த ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் ஆகிறான். அப்போ அட்மிட் ஆகும்போது அங்கே வைத்தியராக அந்த சிறுவன் தான் இருக்கின்றார். அப்போ சிறுவன் அந்த அம்மாவை கண்டதும் தனக்கு பால் கொடுத்த அந்த ஞாபகம் வருகின்றது. அப்பொழுது அவன் என்ன செய்கிறான், அந்த அம்மாவுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறான். இது வரைக்கும் அம்மாவுக்கு தெரியாது அது யார் என்று. அப்பொழுது அந்த அம்மா சிகிச்சை அளித்த பின்பு அந்த வைத்திய செலவு செலவினை கட்ட வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. அப்பொழுது அந்த பில்லில் ஒரு கப் பாலுக்காக இந்த பில் கட்டப்பட்டுள்ளதென்று அந்த பில் அவர்கிட்ட கொடுக்கப்படுகின்றது. அப்பொழுதுதான் அந்த அம்மாவிடம் அவன் நேரடியாக சென்று, என்னை ஞாபகம் இருக்கின்றதா, நான் தான் அந்த சிறு வயதில் உங்களிடம் வந்த பொழுது உண்மையிலே எனக்கு அப்பொழுது பசி இருந்தது, ஆனால் நான் தண்ணிதான் கேட்டு உங்கள்கிட்ட கேட்டேன். அப்பொழுது நீங்கள் எனது முகத்தை பார்த்து எனக்கு அந்த நேரம் என்னுடைய தேவையை நிறைவு செய்தீர்கள். இன்றைய இன்றைய தேவை உங்களுடைய கடனை நான் அழி விட்டேன் என்று பதில் கூறி சென்று விட்டார். Thank you.